நமச்சிவாய். வாக்கர்த்தா விவசம்ருக்தௌ வாக்கர்த்தா பதிபக்தையே ஜெகதப்பிதரோ வந்தே பார்வதி பரமேஸ்வர். எல்லாம் வல்ல அம்மையப்பனாக விளங்கக்கூடிய தையல் நாயகி அம்பா சமேத வைத்தீஸ்வர வைத்தியநாத பெருமானுடைய திருவடிகளையும், சொர்ணாம்பிகை அம்பா சமேத பீமீஸ்வர பெருமானுடைய திருவடிகளையும் வணங்கி உலகம் முழுவதும் வாழக்கூடிய அன்பு பக்தர்களே, ஆவணி மாத ராசி பலன்கள். ஆவணி மாதம் பொதுவாக இந்த ஆவணிங்கிற மாசத்தை கேட்கும் போதே மனசுல ஒரு புத்துணர்ச்சி, ஒரு தெம்பு வந்துடும். காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னாக்கா, வருஷத்துல 2 மாதங்கள் ஒருத்தருடைய தலையெழுத்து மாறக்கூடிய மாசம். அப்படி என்ன சிறப்பு இந்த ஆவணி மாசத்துக்குன்னா, 12 ராசிக்கும் மேஷத்திலிருந்து மீன ராசி வரலும் நீங்க யாராக இருந்தாலும் சரிதான், சூரிய பகவான் சிம்மத்துல சஞ்சாரம் செய்யக்கூடிய மாதம். இந்த ஆவணி மாசத்துல பிறக்கக்கூடிய குழந்தைகள் எல்லாம் யோகமான நிறைய அதிர்ஷ்டமான குழந்தைகளா பிறக்க போகுது. இது இன்னொன்னு கூட சொல்லலாம், சூரியன் கேது கிரகண தோஷம். சூரியனை மறைக்கக்கூடிய சக்தி யாருக்கு இருக்குன்னா கேதுவுக்கு தான் இருக்கு. அப்ப இப்படியெல்லாம் சூரியன் கேது தொடர்பு, அதே போல கும்பத்திலே ராகு, கன்னியிலே செவ்வாய், சுக்கிரன் புதன் கடகத்தில் அமைகிறார்கள். உங்கள் ராசிக்கு ஸ்பெசிஃபிக்கா என்ன நடக்குங்கிறத 5 நிமிடங்கள்ல பேசிடலாம், வாருங்கள் பார்க்கலாம். அன்பார்ந்த சிம்ம ராசி அன்பர்களே, யோகத்திலும் ஒரு நல்ல யோகம். இந்த சிம்ம ராசியில எத்தனை கிரகங்கள் இருந்தாலுமே கூட தன்னுடைய சொந்த வீட்டுல அந்த ஒரு கிரகம் வந்து உட்காரும் போது அங்க கிடைக்கக்கூடிய அதிகாரம் வேற எங்கேயுமே அதுக்கு கிடைக்காது. அதை போல சிம்மத்துல எத்தனை கிரகங்கள் வந்துட்டு போனாலும் தங்கியிருந்தாலும் சூரியன் அப்படிங்கிற கிரகம் அங்க வரும்போது சிம்ம ராசி அன்பர்களுக்கு மிகப்பெரிய பலம். இந்த ஆவணி மாசத்தை பொறுத்தவரையில இனிமே நீங்க ஜெயிக்கக்கூடிய காலம். இது நாள் வரையில நீங்க பல தோல்விகளை சந்திச்சிருக்கலாம். எதுக்கும் தளராத மனசுல அவங்க இருந்தாலுமே கூட எதிரிகளுடைய தொந்தரவு பலமான எதிரியை கொண்டு வந்து நிப்பாட்டிடும். எதிரிக்கு உங்களுக்கு யார் எதிரியோ அந்த எதிரிக்கு பலம் ஜாஸ்தி ஆயிடும். நிறைய இடர்பாடுகள், சட்ட சிக்கல்கள் ஏற்பட்டு விடும் எதிரிகளால். அப்ப இந்த மாதிரி எல்லாம் எதிரிகளுடைய தொந்தரவுகள் இருக்குமே, ஆனால் அந்த எதிரிகளுடைய தொந்தரவு எல்லாம் விலகி போச்சு. இந்த ஆவணி மாதம் உங்க ராசிநாதர் சூரிய பகவான் ராசியில் நிற்கிறார். இதனால அற்புதமான கால நேரம். அப்ப அந்த மாதிரி எல்லாம் தொடர்ந்து நீங்க ஒரு தோல்வியே இருந்து வருகிறது சாமி அப்படின்னு சொல்லக்கூடியவர்களுக்கு கூட இந்த ஆவணி மாதம் ஜெயிக்கக்கூடிய மாதம்.
அப்போ நீங்க எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சிம்ம ராசி அன்பர்களே, இந்த ஆவணி மாதம் உங்களுக்கு அற்புதமான மாசம். காற்றுள்ள போதை தூற்றிக்கொள் என்ற வார்த்தைக்கு இணங்க இந்த மாசத்தை நீங்க மிஸ் பண்ணிடாதீங்க. உங்களுடைய வெற்றியை தீர்மானிக்கக்கூடியது, உங்க வெற்றியின் ரகசியம் உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தில் மறைந்துள்ளது. ரகசியத்தை கண்டுபிடியுங்கள். நன்றி, நமச்சிவாயம். ஜெய்வராகி.